சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு? மக நட்சத்திரம் சிம்மராசி, பூர்வ நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர பல்குனி நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம். அதாவது சொல்லுவாங்க, மக நட்சத்திரம் ஜகத்தை ஆளக்கூடிய நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம் நல்லா விசேஷமான நட்சத்திரம், உத்தர அவன் அவன் படுற பாடு அவன் அவனுக்கு தான் தெரியும். நீ எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவ. அவன் கஷ்டப்படுறாங்கல்ல சுய ஜாதகப்படி, அப்போ ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு ரெமடிஸாவது தெரியணும்ல. அப்போ அதனால தான் இன்றைக்கும் சிம்மராசிக்காரர்கள் நடுத்தருக்கு வராதுதான் பாக்கி. அந்த லெவலுக்கு மைண்டில் யோசிக்கிறாங்க தெரியுங்களா? இதெல்லாம் தான் உண்மை. கண்டக சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, அப்படியே தவிக்கிறான் தவிக்கிறான். அவன் தவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் புரியாது. அவன் என்னமோ வேணும்னு பண்ணுறான்னு நினச்சிப்பாங்க. அது உண்மை. அதெல்லாம் அந்த ராசிக்கு அப்படி சிம்ம ராசியெல்லாம் ரொம்ப உண்மையிலேயே அவன் அந்த ராசியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாங்கிறது ஒன்று, நம்மளுடைய விஷயங்கள்லாம் ஒன்று அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று, அது வேற. ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அவ்வளோ ஒரு விஷயங்கள்லாம் உண்டு. என்னதான் கவனமாக இருந்தாலும், என்னதான் விழிப்புணர்வாக இருந்தாலும், என்னதான் எச்சரிக்கையாக இருந்தாலும், நல்ல சிந்தனையோடு இருந்தாலும் இவங்க படுற பாட்டுக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு இருந்துட்டுருக்கு. சரி, அதுவும் இப்போ இந்த சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது சில சில அனுகூலமான விஷயங்களும் இருக்குது, நல்ல விஷயங்களும் இருக்குது. ஆனால் அந்த நல்ல விஷயத்தை போய் பிடிக்கிற நேரத்தில் வருது பாருங்க. இப்போ ஒரு நல்ல விஷயம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நல்லது நடக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோவிலுக்கு கிளம்பணும்னு நினச்சா அதுக்கு 10 தடங்கள் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த கோயிலுக்கு உங்களால் முழுமையாக போக முடியுமா? மன நிம்மதியே இருக்காது. போயிட்டு வந்து மன நிம்மதி இருக்காது. அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கீங்களா? உண்டு இல்லைன்னு மட்டும் சொல்லுங்கள், அதெல்லாம் உண்டு. அப்போ இந்த சிம்மராசி பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எப்படி இருக்குது? சிம்மராசி பொறுத்தளவுக்கு முதல் தொழில் வழி நஷ்டம் நிறையா இருக்குது தெரியுங்களா? தொழிலில் ஒரு கட்டத்தில் இந்த சிம்மராசிக்காரர்களை பார்த்து பயந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க சிம்மராசி. இன்னைக்கு பயந்து போனவங்களாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருக்காங்க. இன்னைக்கு சிம்மராசி ஏளனமாக பார்க்குறாங்க. உண்டா இல்லையான்னு உங்களுக்கு தான் தெரியும். அன்னைக்கு இந்த தொழிலெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வழி நஷ்டம், வரவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் இன்னைக்கு எந்த அளவுக்கு அவங்க சிரமப்படுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அது தொழிலில். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேலை செய்யக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு, நான் ஒரு அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நான் ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த வேலையில் எவ்வளவு பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க தெரியுமா? இன்னும் சில பேர் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இன்னும் 2-2.5 வருஷமா வேலை இல்லாமல் இருக்காங்க. வேலையே கிடையாது. ஏதோ போகிறாங்க, இங்கே போகிறாங்க, அங்கே போகிறாங்க, ஏதோ செய்கிறாங்களே தவிர நிரந்தரமான ஒரு வேலை இல்லாமல் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இருக்க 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 அந்த கடன் பிரச்சனைகளை அதிகமாக இருக்க இருக்க கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு.